வணக்கம், welcome to Sai HI-TECH Nursery Garden. இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செவன் டேஸ் காம்போ தான் பார்க்க போகிறோம். செவன் டேஸ் வந்து பார்த்திங்கன்னா லிட்டர் கவரில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த செடி வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கில் செவன் டேஸு பிங்க்கு, அப்புறமா செவன் டேஸு எல்லோங்க. பாருங்கள் எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்னு பாருங்கள். இந்த ரெண்டு பிளான்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஓன் ரூட்டட் பிளான்ட்டு தான். உங்களுக்கு இந்த ரெண்டு பிளான்ட்டும் சேர்ந்து ஃப்ரீ ஷிப்பிங்கில் எஸ்டிஎன் Professional கொரியரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு நாங்கள் தரோம். வேணும் அப்படின்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். எந்த ஒரு சாயிலும் ரிடியூஸ் பண்ணாமல் பிளான்ட் வந்து ஃபுல் சாயிலோடு உங்களுக்கு தரப்போகிறோம். பிளான்ட்டுடைய கண்டிஷன் பாருங்கள். ஸோ நம்மக்கிட்ட வந்து கிட்டத்தட்ட ஒரு டூ தௌசண்ட் பிளான்ட்ஸ்க்கு மேலே இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த ஆஃபர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வீக் மட்டும் இருக்குங்க. இந்த வீக்கில் உங்களுக்கு இந்த ஆஃபர் வேணும் அப்படின்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்தடுத்த ஆஃபர்ஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனல் நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். ரோஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா பூக்கள் பூத்துது அப்படின்னா ஏழு நாட்கள் வரைக்கும் அப்படியே இருக்கும். பார்த்திங்கன்னா பூ வந்து செடியில் வந்து பூக்கள் அப்படியே இருக்குங்க. ஸோ ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். செடி வந்து இந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். ஒவ்வொரு செடியுமே வந்து பார்த்திங்கன்னா ஓன் ரூட்டட் பிளான்ட் தான். ஸோ நல்லா நீட்டாக இருக்கிற செடியை தான் நாங்களும் உங்களுக்கு பேக் பண்ணி சென்ட் பண்ணுவோம். பார்த்தீங்க அப்படின்னா செவன் டேஸ் எல்லோ எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்னு பாருங்கள். ஜஸ்ட்டு சிக்ஸ் இன்ச் பாட்டில் இந்த பிளான்ட்டு சேஞ்ச் பண்ணிட்டா நம்ம ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு சேல் பண்ணலாம். ஸோ அந்தளவுக்கு ஒர்த்தபிளான ஒரு பிளான்ட் தான். செவன் டேஸ் பிங்க் வந்து பார்த்திங்க அப்படின்னா சிக்ஸ் இன்ச் பாட்டில் நம்ம சேஞ்ச் பண்ணி வெயிட் பண்ணோம் அப்படின்னா ஒன் வீக்கில் பிளான்ட்ஸ் ரெடி ஆகிடும். ஸோ அந்த மாதிரி பிளான்ட்டு உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்காக ஃப்ரீ ஷிப்பிங்கில் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு நாங்கள் தரோம். ஒரு பிளான்ட் வாங்க வேண்டிய விலையில் ரெண்டு பிளான்ட்டுமே ஃப்ரீ ஷிப்பிங்கில் நாங்கள் தரோம். ஸோ இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாமல் வேணும் அப்படின்றவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்தடுத்த ஆஃபர்ஸ் நம்ம கொடுத்துட்டே இருப்போம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஸோ இந்த மாதிரி ஆஃபர்ஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். Thank you friends, have a nice day, happy gardening.